சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல பல நடிகர் நடிகைகளோட நிர்வாண புகைப்படங்களும் நிர்வாண வீடியோக்களும் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு வந்தாலும் பல சந்தேகங்களை அந்த ட்விட்டர் பக்கம் நம் முன்னிலையில் நிறுத்தி வச்சுட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அந்த சந்தேகம் என்ன அப்படின்னு இப்ப சமூக வலைத்தளத்தில் பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல பல நடிகர் நடிகைகளோட நிர்வாண புகைப்படங்கள் வீடியோக்கள் வந்தாலும் அவங்க வந்துட்டு என்னுடைய உண்மையான சகோதரன் சிம்பு தான், சிம்புவை மாதிரி ஒரு உன்னதமான ஆள் யாரும் இல்லை அப்படின்னு ட்வீட் பண்ணிருக்காங்க. ஒருவேளை சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணது சிம்பு ரசிகரா, அப்படி இல்லைன்னா சுசித்ராவை பின்பக்கத்துல இருந்து இயக்கிறதே சிம்பு தானா அப்படின்னு பல பேர் இப்ப சமூக வலைத்தளத்துல கேள்வி கேட்கும் அளவுக்கு இந்த ட்வீட் வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, சுசித்ராவோட ட்வீட் எல்லாமே நம்மளுடைய தனுஷை குறிவைத்து தாக்குவது போலதான் இருந்துட்டு இருக்கு. தனுஷை குறிவைத்து தாக்குவதற்கு சிம்பு தான் உதவிட்டு இருக்காரா, சிம்பு தான் வந்துட்டு இப்படிப்பட்ட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சுசித்ராவுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்காரான்னு சமூக வலைத்தளத்தில் பல பேர் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா சுசித்ரா தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்பட்டது அப்படின்னு சைபர் கிரைம்ல புகார் அளித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் சுசித்ராவோட பேரை கெடுப்பதற்காக பல பேர் இப்படிப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தனுஷும் சிம்புவும் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள் கலக்கத்தை ஏற்படுத்தி விடுவதற்காகவும் சிம்புவுடைய நற்பெயரை கெடுப்பதற்காகவும் சமூக வலைதளத்தில் சிம்பு தான் சுசித்ராவை ஆட்டி வச்சிட்டு இருக்காரு அப்படின்ற செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இதனால சிம்புவோட ரசிகர்கள் மிகவும் கொந்தளிச்சு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா சிம்பு தன்னை பற்றி ஒரு வார்த்தை வந்தால் கூட வெளியே வந்து பிரஸ் மீட் வச்சு உலகம் முழுக்க தான் அப்படிப்பட்டவன் அல்ல அப்படின்று நிரூபிப்பாரு. இதை தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் எதுக்காக பேசாம இருக்காரு அப்படின்னு தான் இப்ப பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா சுசித்ராவை ஆட்டி வைக்கிறது சிம்பு கிடையாது. ஏன்னா சுசித்ரா அந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட் முடக்கப்பட்டது. மேலும் சுசித்ராவோட பெயர்ல போலி அக்கௌண்ட்டுகள் ஓபன் செய்யப்பட்டு மீண்டும் பல புகைப்படங்கள் வெளியிடப்பட்டு வருவதனால கண்டிப்பா சுசித்ராவுக்கு பின்னாடி சிம்பு இல்லவே இல்லை அப்படின்ற விஷயம் 100க்கு 100% ரொம்ப கிளியராகவே தெரியுதுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.